இன்றைக்கு நம்ம ஒரு ரொம்ப சின்னதா தெரிஞ்சிட்டு, பெரியமா நம்ம மனசுக்குள்ள இடம் பிடிச்சிருக்கும் ஒரு உயிரை பத்தி தான் பேச போறேன். அது யாருன்னு கேக்குறீங்களா? அதுதான் பூனை. பூனை ஒரு சாதாரண மிருகம் இல்லைங்க. அது நம்ம வீட்ல இருந்தா மாத்திரம் இல்ல, நம்ம உயிரோட ஒரு பங்கா ஆயிடுது. பூனை வந்து நம்ம கிட்ட நேரம் கேட்டு பேசாது. ஆனா நாம ஒரு முறை அன்பா கூப்பிட்டோம்னா, தன்னால முடிஞ்ச அளவுக்கு பாசம் கொடுக்கும். கண்ணு நிமிர்ந்து நடக்கிறதும், மெலிதா பாயறதும், ஒரு குஞ்சு போல தூங்குறதும் எல்லாமே ஒரு படம் போல இருக்கும். சில நேரத்துல பூனை வந்து நம்ம பக்கம் சத்தம் இல்லாம வந்து உட்காரும். நாம ஒரு வார்த்தை பேசாமலே ஒரு அமைதி வந்துடும். அந்த அமைதி தான் ரொம்ப வித்தியாசம். அதான் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் குறைவாயிருக்கும் ஒரு அமைதி. பூனை நம்ம நேசிச்சா நாமே ஒரு வெற்றியாளன் மாதிரி இருப்போம். ஏனெனில் ஒரு பூனை நம்மை நம்பிச்சு என்றால் அது நிச்சயமா நாம நல்லவங்க தான் என்று அர்த்தம். இதுக்கெல்லாம் மேல, அது பக்கத்துல தூங்குறதுக்குள்ள நம்ம மனசு மென்மையா.